வேண்டிய வரம் கொடுக்கும் ஆறுபட்டை முகம் கொண்ட அதிசய சிவலிங்கம்.
இந்த தலத்துக்கு வந்ததுக்கப்புறம் ஓரளவுக்கு என் பையன் எழுந்து நடக்க ஆரம்பிச்சிருக்கான்.
பொதுமக்களுக்கு காட்சி கொடுக்கும் இரண்டு தலை நாகம்.
மாணிக்கக்கல் இருக்கும்போது ரெண்டு தலை நாகம் வந்து கருப்பாக இருக்கிறத நாங்கள் அந்த நேரத்துக்கு உணர்ந்தோம். ப பயம் அதிகமாகிடுச்சு. எங் எங்களால் யாருமே எதுவுமே பேச முடியலை. ஒருத்தருக்கு ஒருத்தர்.
கிணற்றுக்குள் இருக்கும் அம்மனை வணங்கினால் நடக்கும் அதிசயம். திருநீர் வாசம் வீசும் அதிசய கோவில் சுவர்.
எதுவுமே வந்து சுண்ணாம்பு கிடையாது. இது ஃபுல்லா திருநீர்ல பூசியிருக்காங்க.
பல நூறு ஆண்டுகால அதிசய சக்தி வாய்ந்த கோவில்.
ஓஎஸ் பக்தி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எப்பவுமே நம்ம வழக்கமா வித்தியாசமான கோயிலை தான் பார்ப்போம். அந்த வகையில இன்னைக்கு வந்து நாங்க ஒரு கோயிலை பற்றி கேள்விப்பட்டோம். இந்த கோவில் திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி வட்டம் ஆரியம்பாடி கிராமம் அருள்மிகு பர்வதவர்த்தினி சமேத ஸ்ரீ அகதீஸ்வரர் திருக்கோவில். இந்த கோவில் கேள்விப்பட்டு நாங்க அந்த கோவிலை பத்தி தெரிஞ்சுக்கலாம்னு போனோம். இந்த கோயில்ல அப்படி என்ன சிறப்புனா, ஆறு முகம், அதாவது ஆறு பட்டை உள்ள ஒரு பழங்கால சிவலிங்கமும் மரத்திலேயே உருவான ஒரு அதிசய பாம்பு புத்தும் அதில் இரண்டு தலை நாகப்பாம்பு இருப்பதாகவும், மேலும் கிணற்றுக்குள் இருக்கும் ஒரு அம்மன் சிலை பற்றியும், அதற்கு மேலாக இத்திருக்கோவில் சுவற்றில் திருநீர் வாசம் வீசுவதாக கேள்விப்பட்டு நாங்க இந்த கோயிலுக்கு எங்களுடைய பயணத்தை ஆரம்பிச்சோம். பொதுமக்கள் மாலை வேளைதான் இந்த கோவிலுக்கு வருவதால் நாங்களும் மாலை வேளைதான் கிளம்பினோம். இந்த கோயில் அழகான வயல்வெளிகளுக்கு நடுவில் அமைந்திருந்தது. இந்த கோயிலை பார்க்கும்போது எங்களுக்கு நல்லாவே புரிந்தது, இது பழங்கால கோவில் என்று. இந்த கோயிலுக்குள்ள நாங்க போகும்போது அந்த சமயத்துல தான் மக்களும் நிறைய பேர் வந்துட்டு இருந்தாங்க. நான் இந்த கோவிலுக்குள்ள போகும்போது எனக்கு பல நூறு ஆண்டுகளான பழங்கால கோவில் உள்ள போறோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் மனதுக்கு பட்டது. இந்த கோயிலுக்குள்ள நாங்க போய் பார்க்கும்போது ஐந்து பட்டை, அதாவது ஐந்து முகம் உள்ள சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் நடந்து கொண்டிருந்தது. மேலும் அங்கு சுவற்றில் உள்ள சிலைகள், அங்கு உள்ள நவகிரகம் இவையெல்லாம் பார்க்கும் பொழுது ரொம்ப பிரமிப்பா இருந்தது. இதை பார்க்கும்போது நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். இந்த மாதிரி ஒரு சிவலிங்கம் என்னுடைய வாழ்க்கையில நான் இதுதான் முதல் முறையா பார்த்திருக்கேன். அந்த அபிஷேகங்களை பார்க்கும் போதே ரொம்ப அழகா இருந்தது. அந்த அபிஷேகத்தை நீங்களும் பாருங்க.
மேலும் இந்த சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் நடப்பதனால் நான் வெளியில் உள்ள வேறு என்ன விஷயங்கள் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்க நான் இந்த கோயிலை சுற்றி பார்க்கும் போது ஒரு விஷயத்தை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். அந்த கோவில் அருகில் ஒரு நாகக்கன்னி அம்மன் சிலை வைத்து கும்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. இந்த நாகக்கன்னி அம்மன் சிலை ஓரமா ஒரு புத்து இருந்துச்சு. புத்து என்றால் மண்ணுக்குள் இருக்கும், மண்ணிலிருந்து வரும். ஆனால் இது மரத்தினால் ஆன ஒரு புத்து இருந்துச்சு. இதை சுத்தி பார்க்கும்போது ரொம்ப பிரமிப்பாகவும் ஆச்சரியமாகவும் இருந்துச்சு. அந்த புத்துக்கிட்ட போகும்போது ஒரு பழமையான புத்து என்கிறது எனக்கு தோன்றியது. இந்த ஊர்ல உள்ளவங்க இந்த புத்து பத்தி சொன்னாங்க. இதுல ரெண்டு தலை நாகம் இருக்குதுன்னும் சொன்னாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. மேலும் இந்த பாம்பு புத்து கோவில் உள்ள ஒரு அதிசயம் ஒண்ணு நடந்ததா சொன்னாங்க. ஒரு வருடத்திற்கு முன்னால் நடந்த ஒரு விஷயத்த சொன்னாங்க. எனக்கு கேட்கும் போது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. இரண்டு தலை நாகம் இவங்களுக்கு தரிசனம் கொடுத்ததையும் அதை நேர்ல பார்த்தவங்க என்ன சொல்றாங்கன்னு நீங்களே கேளுங்க.
சமீப காலமாக இந்த கோவில் வந்து பராமரிப்புக்காக ஒரு இளைஞர்களாக நாங்கள் சேர்ந்து தொண்டு மாதிரி செஞ்சுட்டு இருந்தோம். அப்போ செய்யும் போது ஒரு நாற்பத்தெட்டு நாள் விளக்கு பூஜை செஞ்சோம். அப்போ செய்ய வரும்போது ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் கிட்டத்தில் வந்து இங்கே நாகம் வந்து புத்தாண்டை வந்து நாங்கள் ஒரு பத்து பேர் கிட்ட உக்காஞ்சி நாளைக்கு என்ன செய்ய போகிற நிகழ்ச்சியை வந்து நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம். அப்போ பேசும்போது ஒரு சின்ன ஒளி மாதிரி இருந்தது, மின்பூச்சி மின்பூச்சி மாதிரி. அது டைம் ஆக ஆக இன்க்ரீஸ் ஆக ஆக வெளிச்சம் அதிகமாகிட்டே இருந்தது. அது எதனா பேப்பரோட ஒளி எதனா இருக்கும் அப்படின்ற மாதிரி எல்லாருமே கேர்லெஸ்ஸாக இருந்துட்டோம். ஒரு அஞ்சு நிமிஷம் பார்த்து ஒரு ஜீரோ வருஷ பளிச்சுன்ற மாதிரி அதிக அளவுக்கு வெளிச்சம் வர ஆரம்பிச்சிது. அப்போ வந்து அந்த வெளிச்சத்து பக்கத்தில் ஒரு உருவம் த இதுவாகிறது நாங்கள் அது ரொம்ப உணர்ந்தோம். எல்லாருமே எல்லாருமே அந்த நேரத்துக்கு பயந்தோம். ஒரு ஒன்பது மணி இருக்கிறதுனால யாருமே இந்த பக்கம் வரமாட்டாங்க. சடனாக வருஷத்துக்கு ஒரு முறை திருவிழா நடக்கும்போது வருவாங்க. இந்த நிகழ்ச்சி நிரல் நாங்கள் பண்ணுறதுக்காக எல்லோரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது அந்த பயத்தில் என்ன பண்ணுறதுன்னு எங்களுக்கு தெரியல. அப்போ வந்து பெரிய ஒளிச்சி அதிகமாக இருக்கும்போது மாணிக்கக்கல் இருக்கும்போது ரெண்டு தலை நாகம் வந்து கருப்பாக இருக்கிறத நாங்கள் அந்த நேரத்துக்கு உணர்ந்தோம். அப்போ இருக்கும்போது எல்லோரும் பயிரும்போது பக்கத்தில் இருக்கிறவங்க மேலே வந்து சாமி மாதிரி வந்தது. பயப்படாதீங்க, நான் நான் இருக்கேன் அப்படின்றதுக்கு உங்களுக்கு உணர்த்ததுக்கு நான் வந்திருக்கேன், நான் என்னை பார்த்து நீங்கள் பயப்படாதீங்க அப்படின்ற மாதிரி எங்களுக்கு காட்சி கொடுத்தாங்க அம்மா. எல்லாருமே சடனாக வீ வீட்டுக்கு ஓட ஆரம்பிச்சிட்டோம். போயிட்டு ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் நடுக்கம் நிற்கவே இல்லை. அதுக்கப்புறம் அங்கே இருக்கிறவங்களாம் என்ன ஆச்சு என்ன ஆச்சு எதுக்கு இப்படிலாம் ஓடியாடுறீங்க அப்படின்னு, இது மாதிரி நாங்கள் பார்த்தோம் அப்படின்னு. அப்போ தான் தெரிய வந்தது, நாங்களாம் இது வரைக்கும் இந்த எத்தனை வருஷத்தில் நாங்கள் அது மாதிரி பார்த்ததில்லை அப்படின்னு.
மேலும் இந்த கோயில்ல இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த காலத்தில் காட்டுக்குள்ள கோவில் இருந்ததால பராமரிப்பு இல்லாமல் இருந்திருக்கு. அப்போ அந்த அம்மன் சிலை கிணற்றுக்குள்ள விழுந்து இருக்கு. அதனால இந்த ஊர் மக்கள் அந்த கிணற்று வாயில் உள்ள போய் வந்து அதை வழிபட்டுக்கிட்டு இருந்திருந்திருக்காங்க. பாக்குறதுக்கு ரொம்ப ஆச்சரியமாக பிரமிப்பாக இருந்தது. மேலும் இந்த கோயில் வரலாறை பத்தி ஊர் தலைவர் சொல்றாரு, என்னன்னு நீங்க கேளுங்க.
தற்பொழுது பார்த்து கொண்டிருக்கும் சிவன் கோயிலானது பல ஆயிர ஆண்டுகளுக்கு முன்னால் கட்டப்பட்ட கோயில் என்று கூறப்படுகிறது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுக்கு முன்னால் இந்த கோவில் பக்கம் யாருமே வர முடியாத சூழ்நிலையில் முட்புதர்கள் மூடப்பட்டு வழிபாடு இன்றி இருந்தது. அந்த காலகட்டத்தில் கிராமத்தை சேர்ந்த இளைஞர்களெல்லாம் ஒன்று கூடி இந்த கோவிலினை விளக்கேற்ற வேண்டும் என்று இங்கே இருந்த அனைத்து முட்களையும் அகற்றி பின்பு இந்த கோவிலின் உள் சென்று தீபம் ஏற்றி அன்று முதல் இன்று வரை வருடாதோ வருடம் ஒவ்வொரு வருடமும் உத்திரம் பங்குனி உத்திரத்திற்கு திருவிழா செய்து வழிபட்டு வருகின்றனர். இது வந்து ராஜ் அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, இன்றைக்கி காலகட்டத்தில் இது வந்து சோழர் ராஜாக்கள் காலத்தில் கட்டப்பட்ட கோவிலுன்னு சொல்கிறாங்க. இதை வந்து இது திருப்பணி செய்யணும்னு சொல்லி கடந்த முறையும் வந்து நாங்கள் வந்து அப்ளை பண்ணி முடித்தோம். ஆனால் கடைசியில் திருப்பணிக்கு சரியான சூழ்நிலை அமையலை. அதனால் இப்போது இந்த அரசாங்கமும் இதை எடுத்து செய்யணும்னு சொல்லி நாங்கள் வந்து வேண்டுதல் கொடுத்துருக்கோம். இதோட சிறப்பு அம்சம் என்னென்னா, இந்த எங்குமே இல்லாத ஒரு அமைப்பு இந்த அகத்தீஸ்வரருக்கு உண்டு. அதாவது என்னென்னா, எட்டு பட்டை கொண்ட லிங்கம். இந்த நீங்கள் சரௌண்டிங்கில் எங்கே போய் பார்த்தாலும் அந்த வடிவமைப்பு இருக்கிற லிங்கம் இல்லை. ஆனால் நம்ம இந்த அரியப்பாடி கிராமத்தில் எட்டு பட்டை கொண்ட சிவ சிவலிங்க அமைப்பு இங்கே தான் இருக்குது. அதே போல் இதுக்கு பக்கத்திலேயே வந்து அம்பாலோட சன்னிதானமும் இருக்குது. அது வந்து காலப்போக்கில் கொஞ்சம் பக்கத்தில் இருக்கிற கிணறு சரிஞ்சதுனால கோவில் சிதலம் அடைஞ்சு பாழடைஞ்சு உள்ளது. அதையும் வந்து திருப்பணி செய்யணும்னு சொல்லி நாங்கள் இந்த கிராமத்து மக்கள் எல்லாம் ஒன்று கூடி செய்யணும்னு எண்ணத்தில் இருக்கிறோம்.
இந்த கோயிலை பற்றி இன்னும் கூடுதலாக விசாரிக்கும் போது இந்த கோயில்ல குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பேரும், இந்த கோயில வந்து வேண்டிய வரங்கள் எல்லாமே கிடைப்பதாகவும் இந்த கோயிலை பத்தி அங்குள்ள பக்தர்கள் கூறினார்கள்.
இந்த சிவன் கோவிலுக்கு வந்து கல்யாணம் ஆகாத பெண்கள் வந்தால் எண்ணி மூணே மாதம் நிச்சயம் அவங்க மனசில் என்ன நினைக்கிறாங்களோ அது நல்லபடியாக நடக்கும். குழந்தை இல்லாத பெண்கள் வந்து வழிபட்டால் அவங்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குடும்ப பிரச்சனை உள்ள பெண்கள் வந்து இங்கே தீபம் நாகத்தாண்ட தீபம் போட்டால் அவங்க குடும்ப பிரச்சனை தீரும். நம்பி எல்லோரும் கோயிலுக்கு வரணும், தீபம் போடணும், எல்லாருக்கும் நல்லது நடக்கும்.
இந்த அரியப்பாடி அகதீஸ்வரர் கோவில் வந்து ரொம்ப வருஷமாக இந்த கோயில் இருக்குது. ஆனால் ரொம்ப பாழடைஞ்சு போயிருந்தது. இப்போ இந்த ஊர் மக்கள்லாம் சேர்ந்து இந்த கோயிலுக்கு ஒரு சில பேர் வர ஆரம்பித்தோம். இங்கே வந்து விளக்கேற்றுறோம், எல்லாம் பண்ணுறோம். ஆனால் இந்த எட்டுப்பட்ட சிவலிங்கம் வந்து இவர் வந்து நாங்கள் வேண்டுறதை கொடுக்குறார். எப்படின்னா இப்போ இங்கே குழந்தை இல்லாதவங்க நிறைய பேர் வந்திருந்தாங்க. அவங்களுக்கு எல்லாமே ஒரு சில பேர் தான் இப்போ இல்லாமல் இருக்காங்க. மீதி எல்லாருக்குமே அவங்க கேட்டது கிடைக்குது. அதே மாதிரி கல்யாணம் ஆகாத வந்திருந்தாங்க, அவங்களுக்கும் இங்கே நிறைய பேருக்கு எல்லாமே நடந்திருக்கு. நம்ம வேண்டுனது இங்கே கிடைக்குது.
அதுக்கப்புறமா நாம எதிர்பார்த்த சிவனுக்கு அபிஷேகம் நடந்து அலங்காரங்கள் முடிந்து பொதுமக்கள் பார்க்க பூஜை பண்ணினார்கள். இந்த பூஜையில் நானும் கலந்து கொண்டேன். எங்கும் காண கிடைக்காத சிவன் பூஜை நீங்களும் பாருங்கள். உண்மையிலேயே ஒரு சக்தி வாய்ந்த கோவிலுக்கு சென்ற மகிழ்ச்சி எனக்கு இருந்தது. மேலும் இந்த கோவில் சில சிறப்புகளை இந்த கோவில் பூசாரி சொல்கிறார். என்ன சொல்கிறார் என்பதை நாம் தெரிஞ்சுக்கலாம்.
பல நூற்றாண்டுகள் கடந்தப்பட்ட ஒரு ஆலயம் இது. ஆலயம் வந்து கேட்டிங்கன்னா சோழர் காலத்து கோவில்னு சொல்கிறா ஒருத்தர், ஒருத்தர் வந்து பல்லவர் காலத்துன்னு சொல்கிறா. அந்த கோவிலோடைய இந்த ஆலயமாகப்பட்டது பார்த்தீங்கன்னா ராகு கேது சம்மந்தப்பட்ட ஒரு ஆலயமாக இருந்திருக்கு. இங்கே வந்து சுவாமி பெயர் வந்து நாகநாதன் சுவாமியின் வழிபாடில் இருந்திருக்காங்க. அடுத்த நாள் பட நாள் பட ஆகும்போது அகத்தீஸ்வரன் பேர் வந்து சுவாமி பேர் வந்து மாறி இருக்கு. இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா ஒம்பது விதமான நாகங்கள் குடிக்கொண்ட ஒரு ஸ்தலமாக இருந்திருக்கு. அதனால் சுவாமி பேர் வந்து நாகநாத சுவாமின்னு பேர். இந்த ஆலயம் வந்து பார்த்தீங்கன்னா சுவாமியாகப்பட்டவர் எட்டுப்பட்ட சிவலிங்கத்தோடு இருக்கப்பட்ட ஒரு ஆலயம். அஷ்டதிக் சொல்லுவாங்க. இந்த அஷ்டதிக்கோடு இருக்கக்கூடிய வாஸ்து தோஷம், பூமி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அந்த சுவாமியை வந்து வழிபாடு பண்ணிட்டு போனால் வாஸ்து பிரச்சனைலாம் வந்து தீரச் சொல்லக்கூடிய ஒரு ஐதீகம் வந்து இந்த ஆலயத்தில் உண்டு. அதெல்லாம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நாகங்கள் வந்து ராகு கேது தோஷம்னு சொல்லுவாங்க. இந்த ராகு கேது தோஷம் இருக்கோ வந்து இந்த ஆலயத்தில் வந்து வழிபாடு பண்ணி அம்பால வழிபாடு பண்ணிட்டு ஈஸ்வரனை வழிபாடு பண்ணிட்டு போனால் அந்த நாகத்தினால் ஏற்படுற தோஷம் எல்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய ஐதீகம் வந்து இந்த க்ஷேத்திரத்தில் உண்டு. இந்த க்ஷேத்திரமாகப்பட்டது வந்து பார்த்திங்கன்னா அம்பாள் ஆகப்பட்டவோ கிணற்றுக்குள்ளே இருக்கிற அம்பாள் அகிலாண்டீஸ்வரின் பேர். அம்பாள் ஆகப்பட்டது பல நூற்றாண்டு காலமாக கிணற்றுக்குள்ளே இருக்கா. அந்த அம்பாள் ஆகப்பட்டது வெளியில் வரணும். அதெல்லாம் இந்த ஆலயம் பார்த்திங்கன்னா சீதல் அடைஞ்சு போயிருக்கு. இந்த ஆலயங்கள்லாம் வந்து திருப்பணி பண்ணக்கூடிய ஒரு கைங்கரியங்கள் இருக்குது. தங்களால் முடிஞ்சக்கூடிய ஈன்ற உதவி கொடுத்து இந்த ஆலயத்தை திருப்பணி பண்ணி கொடுக்குமாறு மிக நிர்வாகத்து சார்பாக ஆலயத்து சார்பாக கேட்டுக்கொள்ளுகிறார்கள். அதெல்லாம் ஒரு ஒரு பஞ்சமி திதியும் வளர்ப்பெறக்கூடிய பஞ்சமி திதி, தேய்பிறக்கூடிய வளர்ப்பெற பஞ்சமி திதி கூடிய இங்கே நாகத்தங்களுக்கு வந்து விசேஷமான பூஜைகள் இருக்குது. அந்த பூஜைகளை வந்து கலந்துக்கிட்டு போனாலே சர்பத்தோடு ஏற்படுற சில தோஷங்கள் எதுவாக இருந்தாலும் தோஷத்தை கிளியர் ஆகி மேலும் மேலும் லட்சுமி கடாட்சம் நடக்கக்கூடிய ஐதீகம் இந்த ஸ்தலத்தில் உண்டு. கல்யாணமாவாத யாரா கல்யாணமாவாத ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் இந்த ஸ்தலத்தில் வந்து வழிபாடு பண்ணிட்டு போனாங்கன்னா அவங்களுக்கு திருமண தடை நிவர்த்தி ஆகும். இதே குழந்தை பாக்கியம் இல்லாதவா இருந்து இந்த ஸ்தலத்தில் வந்து வழிபாடு பண்ணிட்டு போனால் குழந்தை பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு ஸ்தலம் வந்து இந்த க்ஷேத்திரமாக இருக்குது. ஆனால் இந்த ஆலயம் வந்து ஒரு ஒரு சோமவாரமும் இறைவனுக்கு வந்து விசேஷ அபிஷேகங்கள் அலங்காரங்கள்லாம் நடந்து கொண்டு இருக்கிறது. இந்த சோமவாரத்தில் வரக்கூடிய விசேஷங்கள் பக்தர்கள் அனைவரும் வந்து இந்த சோமவாரத்தில் வந்து கலந்துக்கிட்டாலே அவங்களோட எல்லா பிரச்சனையும் தீரக்கூடிய ஐதீகம் வந்து இந்த க்ஷேத்திரத்தில் உண்டு. நமஹர பார்வதி பதையே ஹர ஹர மகாதேவா.
மேலும் இந்த கோயில்ல இன்னொரு அதிசயம் இருக்குதுன்னு கேள்விப்பட்டேன். என்ன அதிசயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கோவில் சுவற்றில் திருநீர் வாசம் வீசுவதை நாங்க கண்டுபிடிச்சோம். அது ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. வெயில் மழை எந்த காலம் வந்து சுவற்றை தொட்டு பார்த்தோமானாலும் திருநீர் வாசம் வீசுமாம். இதையெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப பிரமிப்பாதான் இருக்கு.
இந்த கோவில் அமைப்புகள், இந்த கோவில் உள்ள சுவற்றில் உள்ள சிலைகள், இதையெல்லாம் பார்க்கும்போது உண்மையில் பல நூறு ஆண்டு காலம் உள்ள கோவில் அப்படிங்கிறது நம்மளால உறுதியா சொல்ல முடியுது. இந்த கோயிலை வந்து வணங்கியது எனக்கு ஒரு பெரிய ஆத்ம திருப்தி ஏற்பட்டுச்சு. இந்த கோயிலுக்கு நாங்க அதே மாலை வேளையில் வந்ததால எங்களுக்கு இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. இந்த கோயிலை விட்டு நான் கிளம்பும் போது எனக்கு ஒரு பெரிய பழமையான ஒரு கோயிலுக்குள்ள போயிட்டு வந்த திருப்தி ஏற்பட்டுச்சு. மீண்டும் இன்னொரு கோவிலை பத்தி உங்களுக்கு சொல்லும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை கீழிருக்கும் தொலைபேசி எண் மற்றும் மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம்.